அம்மா அம்மா இயேசுவின் தாயம்மா, இந்த ஏழைக்கும் அம்மா நீ அம்மா. அம்மா அம்மா இயேசுவின் தாயம்மா, இந்த ஏழைக்கும் அம்மா நீ அம்மா. அம்மா அம்மா இயேசுவின் தாயம்மா, இந்த ஏழைக்கும் அம்மா நீ அம்மா. எந்த இடர்வரினும் அந்த தடை உடைத்து, எந்த இடர்வரினும் அந்த தடை உடைத்து, எந்தன் கரம் பிடித்தே என்னை வழி நடத்து, எந்தன் கரம் பிடித்தே என்னை வழி நடத்து. அம்மா அம்மா இயேசுவின் தாயம்மா, இந்த ஏழைக்கும் அம்மா நீ அம்மா. மரபுகள் உடைபட மகன் சுமந்தாய், அந்த இறைமகன் பிறந்திட இடர் கடந்தாய். அமுதுடன் ஞானமும் கலந்தளித்தாய், மகன் அறிவுடன் புகழ் பெற தினம் உழைத்தாய். மரபுகள் உடைபட மகன் சுமந்தாய், அந்த இறைமகன் பிறந்திட இடர் கடந்தாய். அமுதுடன் ஞானமும் கலந்தளித்தாய், மகன் அறிவுடன் புகழ் பெற தினம் உழைத்தாய். உந்தன் மகன் போலே இந்த பூமியிலே இந்த ஏழைக்கும் அந்த அமுதூட்டு, எந்தன் மூளைக்குள் ஞான அறிவூட்டு, அன்பின் ராஜாங்கம் அமைந்திட வழிகாட்டு. அம்மா அம்மா இயேசுவின் தாயம்மா, இந்த ஏழைக்கும் அம்மா நீ அம்மா. திருமகன் பாதையில் தடம் பதித்தாய், அவன் வாய்மொழி வார்த்தைகள் மனம் புதைத்தாய். சிலுவையில் மகன் வர உடன் நடந்தாய், மகன் இயேசுவை இழந்து என ஈன்றாய். திருமகன் பாதையில் தடம் பதித்தாய், அவன் வாய்மொழி வார்த்தைகள் மனம் புதைத்தாய். சிலுவையில் மகன் வர உடன் நடந்தாய், மகன் இயேசுவை இழந்து என ஈன்றாய். உந்தன் மகன் போலே இந்த பூமியிலே எங்கும் சமத்துவம் நிலை பெற எமை கூட்டு, மண்ணில் நீதியின் உயிர் பெற உறவூட்டு, அன்பின் ராஜாங்கம் அமைத்திட வழிகாட்டு. அம்மா அம்மா இயேசுவின் தாயம்மா, இந்த ஏழைக்கும் அம்மா நீ அம்மா. அம்மா அம்மா இயேசுவின் தாயம்மா, இந்த ஏழைக்கும் அம்மா நீ அம்மா. எந்த இடர்வரினும் அந்த தடை உடைத்து எந்த இடர்வரினும் அந்த தடை உடைத்து எந்தன் கரம் பிடித்தே என்னை வழி நடத்து, எந்தன் கரம் பிடித்தே என்னை வழி நடத்து. அம்மா அம்மா இயேசுவின் தாயம்மா, இந்த ஏழைக்கும் அம்மா நீ அம்மா. அம்மா அம்மா இயேசுவின் தாயம்மா, இந்த ஏழைக்கும் அம்மா நீ அம்மா.